ஆனா பொன்னையன் போன்றவர்கள் தனிப்பட்ட சுய லாபத்துக்காக Anwar Raja அவர்கள் திமுகவுக்கு போயிருக்காரு. அவர் வந்து பதவிக்காக பாஜகவுக்கு கூட போவாரு. அவர் வந்து mgr உக்கும் விசுவாசமா இல்லை, அம்மாவுக்கும் விசுவாசமா இல்லை, இப்போ எடப்பாடிக்கும் விசுவாசமா இல்லை அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போது அதிமுகவில் இருக்கின்றவர்கள் எல்லாம் mgr இன் விசுவாசிகள் இல்லை. புரட்சித் தலைவர் mgr அவர்கள் என்றால் என்னவென்றே அவருக்கு தெரியாது. கண்டிருக்கவும் மாட்டார்கள். அவரை பார்த்தவர்களும் இப்போது இல்லை. புரட்சித் தலைவர் mgr அவர்கள் என்னை ஒரு மிகப்பெரிய உயரத்தில் இட்டு வைத்தார்கள். அதை போல அம்மா அவர்களும் என்னை மிகப்பெரிய அந்தஸ்து கொடுத்து வைத்திருந்தார்கள். அவர்களுடைய கொள்கை, அந்த கொள்கையிலிருந்து இப்போது இருக்கின்ற தலைமை விலகி செல்கிறது, சனாதனத்தின் பின்னால் செல்கிறது. அதனால தான் நான் அதிமுகவிலிருந்து விலகி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்திருக்கிறேன். நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதாவது ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லாமல், ஜாதி மத பேதம் இல்லாமல், எல்லாருக்கும் எல்லாம் என்ற நிலைமை, அதுதான் திராவிடம், அதுதான் திராவிட அரசியல் என்ற போக்குதான் புரட்சித் தலைவர் mgr அவர்களிடம் இருந்தது. அதை தான் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் பின்பற்றினார்கள். அம்மா சட்டமன்றத்திலே சொன்னார், நான் பிராமணத்தை தான், ஆனால் இருந்தாலும் எனக்கென்று ஒரு கொள்கை இருக்கிறது. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் mgr அவர்கள் உருவாக்கி தந்த கொள்கை இருக்கிறது. அந்த கொள்கையின் அடிப்படையில் தான் நான் செயல்படுகிறேன். அதனால் தான் 69% இடஒதுக்கீட்டை என்னால் உறுதிப்படுத்த முடிந்ததுன்னு சட்டமன்றத்திலே அம்மா பேசியிருக்காங்க. ஆக இப்படிப்பட்ட கொள்கை ரீதியாக வளர்ந்த எனக்கு இப்போது இவர்கள் BJP-யிடம் கொண்டு போய் அதிமுகவை அடகு வைத்திருக்கிறார்கள் என்று நான் பகிரங்கமாகவே உங்களுக்கு குற்றச்சாட்டு வைக்கிறேன்.